வணக்கம் என் பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் நினைக்கிறேன் தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை வியாபாரம் சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல எதிர்பாராத இடத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க இதனால வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவும் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடவுள் உங்களுடைய பக்கங்க உண்மையாலுமே சொல்றாங்க போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகிருக்காரு சனி பகவானோ துலாம் ராசிக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு துலாம் ராசிக்கு அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க கூடவே ராகு பகவான் பக்காவான இடத்துக்கு வந்துட்டாருங்க அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க அந்த கடவுளை தரும் வரம் இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள் எல்லாம் ஒழிஞ்சது இனிமே வெற்றி பொதுவாவே இவங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிடலாம் ஆனா திட்டி பேசுனீங்க அப்படின்னாக்க அவ்வளவுதான் இந்த காலகட்டத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்குங்க அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பின்னி படல் நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசா போதுங்க இந்த குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவம்

உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடவுள் படைத்த விதிங்க என்னதான் நீங்க இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும் ஏன்னா பத்து வருஷமா கஷ்டத்தை பட்டு முடிச்சாச்சுங்க சனி பகவான் நடந்த கொடுத்துதான் அவனும் கட்டாயமா கொடுப்பாருங்க கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு ராகு கேது பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி வீடியோ இருக்கு அதை பாத்துக்கோங்க புரிஞ்சுக்கோங்க பல நடைங்க எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பண வருமானமா இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க நீண்ட நாட்களாக வேலையே இல்ல நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த துலாம் ராசிக்கு இனிமே நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் பொதுவா ஆங்கில புத்தாண்டை விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க எதுக்காக அப்படின்னாக்கா

ஆண்டு ஆரம்பிக்குது இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா சொன்ன சொல் தவற மாட்டீங்க அப்படி தவற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னாக்கா கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க அவ்வளவு மனம் வருந்துவீங்க ஆனா இந்த ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் குரு பகவானோ சரி ராகு

பயணம் செய்ய போறதால முப்பது வயசு ஆயிடுச்சு நாற்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஆனா போன அஞ்சு வருஷமாவே துலாம் ராசிக்காரர்கள் போன் பண்ணி கேக்குறதுல முக்கியமான விஷயம் எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேதுங்க என்னதான் வேலை செஞ்சாலும் சரி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல நில தாக்கு பிடிக்க முடியல ஒண்ணு நானே வேலையை விட்டு வந்துடுறேன் அப்படின்னு வேலை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி கம்பெனி ஓனரே என்னுடைய சூப்பர்வைசரே என்னுடைய மேனேஜரே என்ன வேலையை விட்டு அமைச்சிட்டாங்க அப்படின்னு

வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்களையும் சகல செல்வங்களையும் அளிக்கக்கூடிய ராகு பகவானும் சூப்பரான இடத்துல இருக்கிறதால அவர் இருக்கும் இடம் நீர் ராசி என்பதால உங்களுக்கு அடிச்சதுங்க ஜேக் பார்ட் ஆமாங்க இந்த ராகு பகவான உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை தரப்போறாரு பிடிக்காத வேலையை செஞ்சவங்களுக்கு கட்டாயமா பிடிச்ச மாதிரி வேலை கிடைச்சே தீரும் ரொம்ப வருஷமா வேலையே இல்ல அப்படின்றது உங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும் நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு அந்த டைம நம்ம யூஸ் பண்ணிக்கணும் செகண்ட் இன்கம் தேவை அப்படின்னு

துலாம் ராசிக்காரங்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே வாழ்க்கை துணை அப்படின்றது சிறப்பா அமையல அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க நின்னா குத்தம் நடந்தா குத்தம் சின்னதா ஏதாவது நல்லதா பேசினா கூட அதுல ஒரு குத்தம் சொல்லிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரோதி வருடத்துல இருந்து விரோதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும் நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக ரொம்ப வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பணமும் செலவு பண்ணிருக்கீங்க அது ஐஇஎல் எஸ் எக்ஸாம் எழுதுறதுக்காக இருக்கட்டும் விசாக்கா இருக்கட்டும் விசா எடுப்பதற்காக இருக்கட்டும் இல்ல ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலயமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும் இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலை வாங்கினீங்க இங்க இருந்தே செய்யறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்குங்க முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும் வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு அதனுடைய அடிப்படையில் குரு பகவானுடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் சுபத்துவம் பெறும் துலாம் ராசிக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை கூடுவதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே இந்த குரு பகவானின் பார்வை அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் கூடவே குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தையே பார்வையிடுறாங்க அதனால இதுவரைக்கும் நீங்க செய்த தொழிலுக்கோ வேலைக்கோ சரியான அங்கீகாரம் கிடைக்கல நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல எண்பது ரூபாய் தான் வந்து

இதுவரைக்கும் நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம் இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு பாக்கலாம் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் வீட்டிலேயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கை கூடி வர போது அப்படின்னு சொல்லாங்க வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் இதே விஷயத்தான் குரு பகவான உங்களுக்கு தராரு அதனாலதான் குரு பகவானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பாக்குறாருங்க இது கூடுதல் சிறப்பு தப்பு அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போது அப்படின்னு சொல்லலாம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் சரி பகவான் அப்படின்னு சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன் அதே போல இந்த சனி பகவானும் சரி வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது உங்களுடைய உயர்வுக்கு நினைச்சுங்க இதுவரைக்கும் வீண் விரயம் நேர விரயம் பண விரயம் மன உளைச்சல் உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நெகட்டிவா தோல்வியில முடிஞ்சிருக்கும் ஆனா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் தொட்டது பெற்றது விலங்கும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு எவ்வளவு தட்டி போயிருக்கும் ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவானோ சரி சனி பகவானோ சரி குரு பகவானோ சரி மூணு பேருமே சேர்ந்தே தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நம்ம பாக்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே தேவையற்ற செலவுகள் எல்லாமே எந்த முயற்சி எடுத்தாலும் சரி இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான

நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னோ மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை

அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போல தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக் பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியும் தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிர கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸ் கொண்டு போங்க அதுதாங்க எதிர்காலம் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லார்கிட்டயுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜ்க்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால் ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே திருப்பி போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க நல்லா இருக்கும் பிளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறது கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட நான் கடவுள் கிட்ட வேண்டது எனக்கு நிறைய குடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிற நோக்கத்துல நான் கேட்குறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கு அதை சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அத நீங்க கொடுக்கிற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்லை உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை

முனீஸ்வர அறியப்படுகிறார் காவல் தெய்வமாக அறியப்படும் முனீஸ்வரனுக்கு கிராமம் நகரம் என பல இடங்கள்ல கோயில்கள் இருக்கு உங்களை சுத்தி உங்க குடும்பத்தை சுத்தி இருக்கிற துஷ்ட சக்திகளை விரட்டும் மாற்றல் கொண்ட இவருக்கு பல பெயர்கள் உண்டுங்க துலாம் ராசிக்காரர்கள் இவரை வழிபடுவதன் மூலம் சூழ்ச்சிகள் இருந்து விடுபடுவதற்கான ஆற்றல் பிறக்கும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு உங்களுடைய குல தெய்வம் தெரியும் அப்படின்னா கூட குலதெய்வத்தையும் கும்பிடுங்க செகண்டரியா முனீஸ்வர வணங்குவதன் மூலம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்

வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு பெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி செம தூளாதாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதினம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள்